ஜோதிட அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பு வணக்கம். தொழிலும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான அமைப்புகள்ல நேற்றுக்கு வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் பார்த்திருக்கிறோம். ஒருத்தருடைய ஜாதகத்துல எந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா தொழில் செய்யலாம், எந்த காலகட்டத்தில் தொழில் செய்யக்கூடாது, அப்படி தவறும் பட்சத்தில் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் அதை எப்படி பண்ணலாம், அதற்கு உண்டான விதிமுறைகள் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இன்னைக்கு இந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல வந்து தடைபடக்கூடிய சூரியன் சனி இருக்கக்கூடிய விஷயத்திற்கு, ஏன்னா வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு பாவகங்களுக்கும் ஜீவனம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். முக்கியமாக ஒரு தொழிலை தேர்ந்தெடுப்பதற்குண்டான காலகட்டங்கள் எது, தேர்ந்தெடுக்கக்கூடாத காலகட்டங்கள் எது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சனி பகவானுக்கு உண்டான தொழில் என்ன, என்ன தொழில் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற விஷயத்தை பார்த்துட்டு எஷ்ட ராகு கேதுகள் இருந்தால் அதனுடைய நிலைப்பாடுகள் என்ன என்பதையும் நம்ம தெளிவா பார்த்தோம். பத்தாம் பாவகம் சுக்கிர பகவானாக அமர்ந்தால் அமர்ந்தால் பத்தாம் இடம் சுக்கிரனுடைய வீடாக வந்தால் பொதுவாகவே மகிழ்ச்சி, சுக்கிரன் என்பது மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆடம்பரம், கேளிக்கை இவங்களுக்கு சொந்தக்காரர். இது போல சுக்கிரனுடைய காரகத்துவம். அப்ப சுக்கிரனுடைய கணக்குல தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வாழ்க்கையில வந்து சுக்கிரனுடைய காரகத்தை அடைவதற்கு விரும்புவோம் அல்லது அதற்குண்டான முயற்சி எடுப்போம் எடுக்கிறோம். வீடு, வாகனம், வண்டி வசதி, வருமானங்கள், ஆடை ஆபரணங்கள், புகழ், மகிழ்ச்சி, இது பூரா என்னன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரனுடைய கணக்கு தான். அதனாலதான் என்ன கேட்டீங்கன்னா இது இந்த இந்த அனைத்து விதமான விஷயங்களும் நம்ம உடல்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் இருக்கின்ற காரணத்தினாலதான் சுக்கிரனுடைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் இடம் தரம், வாக்கு, குடும்பம் என்று சொல்லப்பட்ட இடத்துல போய் சந்திர பகவான் உச்சமாகிறாரு. அப்ப இந்த ஜா இதுல அமைப்புப்படி சுக்கிரனுடைய கணக்கு முதல்ல ஆடம்பரமாக இருக்கக்கூடிய வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை. ஆடம்பர வாழ்க்கையில மாளிகை, அதுல பெரிய பெரிய ஒரு மாளிகை, பொன்பொருள், ஆபரணங்கள், சொகுசு வாகனங்கள், இது பூராமே முதல்ல ஒரு மனிதனுக்கு வந்து சுக்கிரனுக்கு உண்டான கணக்கு. அடுத்தபடியாக வாசனை திரவியங்கள், அடுத்தபடியாக கவிஞர்கள், ஓவியர் ஓவியர் ஆர்டிஸ்ட், பாடகர்கள், மற்ற ஆக்டர்ஸ், இன்னைக்கு ஆக்டர்ஸ், அழகு அழகு சாதன பொருள், ஃபேஷன் டெக்னாலஜினா எல்லாத்துலயுமே இருக்கிற ஃபேஷன் டெக்னாலஜி. இப்ப இந்த ஆர்டிக் படிக்கிறாங்க, ஆர்டெக்னு படிக்கிறாங்க இன்ஜினியரிங்ல, அதுவும் ஃபேஷன் டெக்னாலஜி சுக்கிரனோட கணக்கு வரும். அது போக வந்து நெசவு தொழில பட்டு, தங்க வைர வியாபாரம், அது போக வந்து பாத்தீங்கன்னா பணப்பயிர்கள் உள்ள வியாபாரம். பணப்பயிர்கள்னா இந்த மிளகு, கிராம்பு, பட்டை, ஆஹ் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, இந்த மாதிரி விலை உயர்ந்த பணப்பயிர்கள், வங்கி, வர்த்தகத்தில் பண பரிமாற்றம், அரசாங்கத்தில் நிதி, நீதிமந்திரி, விலங்குகளில் குதிரை அல்லது குதிரை குதிரை பந்தயம், அதுபோக பூ வியாபாரங்கள், அதுக்கப்புறம் வந்து பிஸ்கட்டு, ரொட்டி, உணவு சம்பந்தப்பட்ட விஷயம், மைதா கோதுமை மைதா கோதுமை, விவசாயத்தில் இருக்கக்கூடிய தா தானியத்தில் தானியத்தில் சிறுதானியம் என்று சொல்லக்கூடிய குரு சிறுதானியங்கள் அனைத்துமே. அதுபோக இன்னைக்கு நவீனமாக உணவு உண்டு கொடுக்கிற பிரியாணி, பிரியாணிக்கு போடுற பாசுமதி அரிசி, விலை உயர்ந்த அரிசி. அதாவது மேக்கப் மேக்கப்பு சிகை அலங்காரம், காஸ்ட்லியான சிகை அலங்காரம், இது பூராமே சுக்கிரனுடைய ஆதிக்கத்தன்மைக்கு உண்டான கணக்கு. எல்லா கிரகங்கள் இருந்தாலும் சுக்கிரனுடைய பலம் வாங்கி விட்டாலே அவங்களுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி, சந்தோஷங்கள், கேளிக்கை, இது பூரா அவங்களுக்கு எல்லாமே இருக்கும். அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. சுக்கிரன் கெட்டால் பேராசை, சூதாட்டம், ஆண் பெண் சகவாசம், தவறான சகவாசம், நோயில் நீரழிவு, அதுபோக பூர்வீக சொத்துக்களை அழித்தல். இதுல நிறைய வரும். சூதாட்டத்துல வந்து ஷேர் மார்க்கெட்டுக்கு போறது, இதெல்லாம் வந்து சுக்கிரன் கெட்டா தன்னால போய் உள்ள போய் மாட்டிக்கிடுவாங்க. இந்த சுக்கிரன் கெட்டு போனவங்களுடைய ஜாதகத்தினுடைய அமைப்பிடம் கேட்டினா தீசூனியாதிபதி, அவயோகி, அதுபோக வந்து பாத்தீங்கன்னா முடக்காதிபதி, இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா வேகமா பணம் சம்பாதிக்கணும், மற்றவர்களைப் போல் தானும் வாழ வேண்டும் என்று நினைத்தல், தன்னுடைய வாழ்க்கையை தனக்காக வாழாமல் பிறரை சமாதானப்படுத்துவதற்காக வேண்டியவே வாழ்பவர்கள். ரைட். அடுத்து சனி பகவான். முதல்ல இரும்பு, இரும்பு பொருள் உற்பத்தி, அது போக வந்து திரவியங்களில் சிறு தொழில் செய்தல். திரவியங்களில் சிறு தொழில் செய்தல்னா அந்த ஊதுபத்தி, சாம்பிராணி, சின்ன சின்ன விஷயங்கள் பண்றாங்கல்ல, செய்தல், சிறு தொழில் மற்றும் குறு தொழில். என்னன்னா இந்த வீட்டுல பாக்கெட் போட்டுறது, அந்த மிட்டாயி, இந்த மாதிரி சின்ன சின்ன தொழிலை வீட்டில இருந்து செய்கிறது, அதாவது குறுகிய பணம் எதிர போட்டு பண்றது சிறு அல்லது மற்றும் குறு தொழில். அடுத்தபடியாக தானியங்கள்ல எள்ளு, எண்ணெய் வித்துக்கள், எண்ணெய் சம்பந்தப்பட்டது, நல்லெண்ணெய், கடல் எண்ணெய், வேப்பெண்ணெய், புங்க எண்ணெய், புளி எண்ணெய், விளக்கெண்ணெய், இந்த மாதிரி அனைத்து விதமான எண்ணெய்களை உற்பத்தி பண்ணுவது அல்லது விற்பது. அடுத்து உணவுப் பொருட்களில் மசாலா, மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காரப்பொடி, அந்த பொடி, இந்த பொடி எல்லாம் இருக்குல்லமா, அதுதான் மசாலா பொடி. அடுத்தபடியாக சிறு தானியங்கள் விற்பனை, கடுகு, சீரகம், வெந்தயம், சோம்பு, அதுனே தனியா சில பேர் விற்பாங்க தெரியுமா? அது அது போக வந்து பாத்தீங்கன்னா சிறு தானிய தொழில், கேப்ப, கம்பு. அதுக்கு அடுத்தபடியாக மர வியாபாரிகள், மரம் மற்றும் மர வியாபாரிகள். அதாவது மரம் மற்றும் மரம் வியாபாரிகள், மரம் வியாபாரிகள் செய்யறவங்க சனியினுடைய ஆதிக்கம். ஆனா சூரியனுக்கு விறகு கொடுத்துருப்பனே பார்த்துருக்கிறீங்களா? ஆஹ் விறகுக்கும் மரத்துக்கும் என்ன வித்தியாசம்? அது வந்து விறகுன்றது வந்து பிரசன்ட் பயன்பாடு, மரம் மரம் சார்ந்த வியா வந்து பாத்தீங்கன்னா பர்மனண்ட் பண்பாடு. ஓகேயா? மற்ற எதுக்கோ பயன்படுத்துறது அது பிரசன்ட், அதாவது மரத்திலிருந்து வரக்கூடிய உபரிகளை பயன்படுத்துறது. இது மரம்ன்றது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பர்மனண்டாக இவங்க பயன்படுத்தக்கூடியது மரம் மற்றும் மர வியாபாரிகள். மரம்ன்ற போது மர வியாபாரிகள் என்ன பண்ணுவா? கதவு, ஜன்னல், மற்ற பத்தி டேபிள், மேஜை, அழகு சாதனம், இது பூரா பண்ணுவோமா? அதனாலதான் இதுக்கும் அதுக்கும் உண்டான வித்தியாசம் நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. அது போக தச்சர்கள், பொற்கொள்ளர்கள் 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 அப்படின்னம்னா வந்து பாத்தீங்கன்னா தச்சர்கள்னு சொல்றது, பொற்கொள்ளர்கள்னா வந்து நகைகளை இது பண்றவங்க, பொற்கொள்ளர்கள்.
புரியல.
இது பூரா விஸ்வகர்மாவுடைய வம்சாவளியில் வந்தவர்கள் தான் இந்த கணக்கு. அதுபோக நிலக்கரி சுரங்கம், அதுபோக பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய பூமியின் பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய கனிம வளங்கள், செங்கல், முண்டுக்கல், கிரசரு, இப்போ இருக்கக்கூடிய எம்சாண்டு, பீசாண்டு, செங்கல் சூளை, கட்டுமான பணிக்கு தேவையான பொருள்கள் மற்றும் ஊழியர்கள், வீட்டு வேலை செய்பவர்கள் அல்லது அடிமை வேலை செய்பவர்கள். அடுத்து தோட்ட தொழில். இந்த புரோக்கர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வீட்டு புரோக்கர்கள்ல பழைய வீடுகளை வாங்கி விற்பவர்கள் அல்லது பழைய வீட்டில் குடியிருக்கலாம். பழைய வீட்டை வாங்கி பத்தாம் இடத்துல சனி இருந்தால் பழைய வீட்டை வாங்கி செய்யலாம், வாங்கி குடியிருக்கலாம், பழைய வீடை வாங்கி விற்பவர்கள். இது பூராமே சனி பகவானுக்கு உண்டான தொழில்கள். சனி கெட்டால் உணவுப் பொருள்கள்ல அழுகக்கூடிய பொருளை விற்பவர்கள். மருத்துவத்தில் இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்றவங்க, மயக்க ஊசி கொடுக்குறவங்க, இறந்த உடலை போஸ்ட்மார்ட்டம் பண்றவங்க. அதுபோக தோல் தோல் பதனிடும் தொழிற்சாலை, மிருகங்களில் ஏற்படக்கூடிய தோல் தோல் பதனிடும் தொழிற்சாலை, ஆம்புலன்ஸ், ஃப்ரிட்ஜர் பாக்ஸ் வச்சிருக்கிறவங்க, செப்டிக் கிளீனர்கள், செப்டிக்கு செப்டிக் டேங்க் வேலை செய்யறவங்க, செப்டிக் டேங்க் கிளீனர் பண்றதுக்காண்டி வாகனம் வச்சிருக்கிறவங்க. அது போக என்ன கேட்டீங்கன்னா போதைப் பொருட்கள் விற்பவர்கள் அல்லது போதைப் பொருட்களை அதிகமாக பயன்படுத்துபவர்கள். அது போக என்ன கேட்டீங்கன்னா வெடி வெடி மருந்து இவைகளை தயார்படுத்த தயாரித்தல் அல்லது பயன்படுத்துதல். அடுத்து விவசாயத்திற்கு தேவையான உரம், பூச்சி மருந்து தயாரித்தல், அதை பயன்படுத்துதல். விவசாயத்துக்கு தேவையான உரம் மற்றும் பூச்சி மருந்துகள், இது பூராமே சனி கெட்டால் நடக்கக்கூடிய விஷயம். சூரியன் இருந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த ஏழு நவக்கோள்களையும் சொல்லியாச்சு. ஓரளவுக்கு இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தெரியாட்டாலும் உங்களுக்கு நல்லா நிறைய ஆக்ஷன் எது வந்து அனுபவ ரீதியாக இது பண்ணி சொல்லியிருக்கிறேன். கரெக்டா? ஆஹ் இப்ப பத்தில் ஒரு பாவி இருந்தால் சிறப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. சொல்லியிருக்கிறாங்களா? யாரை குறிக்கி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அரவு என்று சொல்லக்கூடிய சாயா கிரகங்களை தான் குறிக்கும். அப்ப பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருந்தால் அந்த ராகு சுபராகுவாக அமிர்த ராகு இருந்தால் எப்படி, அசுபராகுவாக எதுக்கு வந்து விஷராகுவா இருந்தால் எப்படி, கேது பகவான் அமிர்த கேதுவாக இருந்தால் எப்படி, விஷக்கேதுவாக இருந்தால் எப்படி அப்படின்றது வந்து இப்ப நம்ம முடக்க நம்ம குறிகாட்டும் போது முடக்கோட இன்னொரு முடக்க சேர்ந்துச்சுன்னா ராகுவோ அல்லது கேதுவோ சேர்ந்தா டபுள் முடக்குன்னு சொல்லிடுறோம்ல. இந்த ராகு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுபத்தன்மை வாய்ந்த ராகா இருந்தால் வந்து ஒரு மிகப்பெரிய தொழில்ல ஒரு விஷயத்துல எப்படி வரும், பாதிப்பு இருந்தால் எப்படி வரும், கேது இருந்தால் எப்படி வரும், ஆஹ் வந்து பாதிப்படைந்தால் எப்படி வரும்ன்ற விஷயத்த சொல்லிடுறேன். சிறப்பு விதி, பத்தாம் பாவக சிறப்பு விதி. ராகு சுபத்தன்மை வாய்ந்ததாக ராகு நல்ல நிலையில் இருந்தால் தான் செய்கின்ற தொழிலில் தொழில்நுட்பமும் நுணுக்கமும் கொண்டவர்களாக திகழ்வார்கள். நுட்பம் வாய்ந்தவர்களாக, தொழில்நுட்பம் தெரிஞ்சவர்களாக, நுட்பம் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். இதற்கு உதாரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சில பேர் ஒரு விஷயத்தை செய்யும் போது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணும் போதோ அல்லது ஒரு பொருளை உற்பத்தி பண்ணும் போதோ ஒரு நூறு ரூபாய்க்கு பண்ணாங்கன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா அறுபது ரூபாய்க்கு பண்ற அளவுக்கு இவங்களுடைய திறமையை வளர்த்துக்கிடுவாங்க. அது மாதிரி கால நேரத்தை சுருக்கிக்கிடுவாங்க. தயார் பண்ணக்கூடிய விஷயத்தை, அதாவது ஒரு விஷயத்தை ஒரு மணி நேரம் செய்கிற விஷயத்தை இந்த ராகு பத்துல இருந்துச்சுன்னா அதை பாதி நேரமா குறைச்சு கரெக்டா செய்வாங்க. அந்த ஒரு மணி நேரம் செய்யற வேலையை மற்றவங்க செய்யற வேலையை இவங்க பாதி நேரத்தை குறைச்சு கரெக்டா செய்வாங்க. அது போக செய்யக்கூடிய உற்பத்தியினுடைய, அதாவது உற்பத்தியினுடைய தனக்கு ஏற்படக்கூடிய உற்பத்தியை வந்து மற்றவங்க நூறு பர்சன்டேஜ் இருந்தா இவங்க வந்து அறுபது பர்சன்டேஜ்ல செய்வாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹோட்டல் கடைக்காரர் இருக்கிறாங்களா, மாஸ்டர்கள், இவங்ககிட்ட நான் நிறைய பேர்ட்ட பார்த்துருக்கிறேன். நம்ம மற்றவர்கள் செய்யறதையே நம்ம செய்யறதுன்ற காட்டிலும் நம்ம என்ன செய்யறோம், இந்த செய்யக்கூடிய விஷயத்துல நம்ம வந்து சரியான முறையில இருக்கிறோமா, அதாவது ஹாப்பியா போறோம் வர்றோம் சாப்பிட்றோம் பண்றோம் அது வேற சமாச்சாரம். அன்றாட வாழ்க்கையில நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் சில காலகட்டத்தில் பெரிய பாதகமாக, பொருளாதார பாதகமாகவோ அல்லது தன்னுடைய வாழ்க்கையவோ புரட்டி போடுற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறது. சின்ன சின்ன கவனக்குறைவுகள் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? அது போக எந்த ஒரு விஷயமும் என்ன கேட்டா சில விஷயங்கள்ல வந்து புரிதல் இல்லாமல் நம்ம சொல்லக்கூடிய என்ன நினைக்கிற என்ன விஷயத்தன்ற வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்க வந்து மாற்று விதமாக புரிஞ்சு கொள்ள புரிஞ்சுட்டாங்கன்னா நம்மளுடைய அந்த செய்யக்கூடிய செயல்பாடுகள் பாதிப்பாயிராது. தாயா இருந்தாலும் சரி, தகப்பனா இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து நமக்கு வரக்கூடிய வாடிக்கையாளராக இருந்தாலும் சரி, பெத்த குழந்தைகளா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. அப்ப நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை என்ன சொல்ல வர்றோம்ன்றதை வந்து திங்க் பண்ணிட்டு அதை சரியான முறையில டெலிவரி பண்ணிட்டோம்னா ஓகே. சில பேர் பதட்டப்படுவாங்க. பதட்டப்படுறவங்கள்ட்ட பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா பதட்டப்படுறவங்களுக்கு பத்தாம் இடத்துல ராகு இருக்கும். அந்த ராகு கெட்டு போயிருக்கும். தான் சுயநலத்துக்காக வேண்டி அங்கேயும் இங்கேயும் போட்டு விடுறது. இதற்குண்டான வேலையை செய்பவன் ராகு. கேதுவும் அப்படித்தான். சில பேர் பாத்தீங்கன்னா குழப்பமாவே இருப்பான். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நான் பெரும்பாலும் இந்த நாடக நடிகை நாடக படம் நாடகம் பார்ப்பேன். பெரும்பாலும் கிராமப்புறங்கள்ல இந்த வள்ளி திருமணம், இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன், ஆஹ் சத்தியவான் சாவித்திரி, ஹரிச்சந்திர மயான கட்டபொம்மன், இப்படி நாடகங்கள்ல கிராமப்புறங்கள்ல போடுவாங்க. நான் பார்ப்பேன். அது எதுக்கு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதுல வந்து ஒரு கேரக்டர் வள்ளியும் நாரதரும் வரக்கூடிய கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா புராணங்களை பத்தியே, இதிகாச ப இதிகாசங்களை பற்றியும், அதாவது நம்முடைய ஜோதிட சம்ம இது வான் வானவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயத்தையே இந்த வள்ளியும் நாரதர், அதாவது யாராவது விருப்பப்பட்ட பாருங்க, நாரதர் வள்ளின்னு போட்டீங்கன்னா எது வேணாலும் வரும். அது நீங்க அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப விஷயமா இருக்கும். அப்ப ஒருத்தருடைய ஒருத்தரை வந்து உந்துதல் பண்ணி முன்னேற்றம் அடைய செய்வது ஒரு கணக்கு. பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு பத்தாம் இடத்துல ராகு சிறப்பா இருந்துட்டா, ஆண்களாக இருந்தால் அந்த அந்த ஆண்கள் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண் என்று சொல்லக்கூடிய பொறுப்புல இருக்கக்கூடிய தாயிட்டையோ அல்லது தன்னுடைய சகோதரிட்டையோ அல்லது மனைவிட்டையோ அல்லது பெண் குழந்தைகள்கிட்டயோ தான் என்ன செய்கிறதுன்றதை வந்து ஆலோசனை பண்ணோம்னா அந்த ஆலோசனைக்கு சிறப்பாக இருக்கும் என்பதுதான் இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுடைய இது ராகுனுடைய கணக்கு. பொதுவாகவே எனக்கு என்ன திட்டமிடல், இதுல வந்து ஒரு மிகப்பெரிய லாபம், அதாவது என்ன கேட்டீங்கன்னா நமக்கு வரக்கூடிய ப்ரொடக்ஷன் பண்ணும்போது மற்ற எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடிய கணக்குகள்ல இந்த தேவையில்லாத விரய செலவுகள், கண்ணுக்கு தெரியாத விரய செலவுகள் தான் மனிதனுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு வராமல் போறதுக்கு பாதி காரணம். இந்த ராகு சுபராகுவாக இருப்பான். இந்த விஷயத்தில் கவனம் செலுத்தாமல் ஊதாரியாக செய்யக்கூடிய விஷயத்தை செய்வது இந்த ராகு கெட்டு போனவனாக வருவான். ஆராய்ச்சி திறன் ஒரு சிறு விஷயங்களா இருந்தாலும் கவனமாக செய்யக்கூடிய தன்மையை ராகு கொடுப்பான். அது போய் என்னன்னு கேட்டீங்கன்னா சேமிப்பு, சேமிப்புல சிறப்பு கவனம் செலுத்துவாங்க. அது போக புத்திசாலித்தனம், விகடகவியும் உங்கள்கிட்ட இருக்கும். விகடகவினா நல்ல வார்த்தைகள், பேசக்கூடிய வார்த்தைகள், இது பூராமே இருக்கும். கெட்டு போச்சுன்னா ஊதாரிகள், சுகவாசி, பொறுப்பற்ற எண்ணங்கள், பொறுப்பற்ற செயல்பாடுகள், ஊர் வம்பு இழுத்துட்டு வர்றதுல வல்லவர்கள். சில நேரங்களில் விளையாட்டாக செய்யக்கூடிய காரியங்கள் வினையாக மாறிவிடும். இந்த car race, cycle race, bike race எல்லாம் விடுவாங்க, அதுல பாதி போய் முடிஞ்சிருவாங்க. இப்படி பொறுப்பற்ற செயல்களால் மற்றவர்களை துன்பத்துக்கு ஆளாக்கக்கூடிய தன்மையை ராகு கெட்டாலும் செய்யும். அடுத்து கேதுவுக்கு, கேது பத்தாம் இடத்தில் சிறப்பாக இருந்தால் அது அமிர்த கேது. பிரபஞ்ச ஆற்றல் இயற்கையாகவே இருக்கும். தியானம், yoga, வர்மம், இந்த தொடு சிகிச்சை, பாத சிகிச்சை, அக்குபஞ்சர், தெய்வ வாக்கு சொல்லுதல், இந்த மாதிரி பத்தாம் இடத்துல கேது இருந்து அவங்க ஆயுஷ்மான் நாம யோகத்துல பவகரணத்துல பிறந்தாங்கன்னா இந்த விஷயத்துல வந்து இயற்கையாகவே சில பேர் பாத்தீங்கன்னா கிராமத்துல டாக்டரால செய்ய முடியாத நரம்பு, இந்த கழுத்து பிடிப்பு, நரம்பு பிடிப்பு, அது போக வந்து பாத்தீங்கன்னா எலும்பு முறிகிறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து கை வச்சு கட்டினாலே ரெடி ஆயிரும். கைராசின்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி போறா இந்த கேதுவுக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுபத்தன்மை வாய்ந்த கேதுவுக்கு உண்டு. இதெல்லாம் அவங்களுக்கு செஞ்சாங்கன்னா சிறப்பா வரும். ஆஹ் ஆயுர்வேதம் ஆயுர்வேதம் அதுபோக தேவாலயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆலய ட்ரஸ்ட் தலைவர்களா வருவாங்க. கோயில் தக்கார், கோயிலை எடுத்து நிர்மாணம் பண்றவங்க, குலதெய்வத்தை எடுத்து கட்டுறவங்க, இவங்களுக்கு பூராமே கேது வருவதற்குண்டான வாய்ப்பு உண்டு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேது கெட்டால் குடுகுடுப்பக்காரன், இந்த கிராமப்புறங்கள்ல கோடாங்கி அடிக்கிறவன், பில்லி சூனியம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பூம்பு மாட்டுக்காரன், பாம்பாட்டிகள், பாம்பை வச்சு வித்த செய்யறவன், பாம்பு பிடிக்கிறவன், பாம்பாட்டிகள், பல வேடங்களை போடுபவர்கள், இந்த கிருஷ்ணராக, ராமராக, அதுபோக இரவு நேர நாடக கலைஞர்கள், கூர்மையான ஆயுதங்கள். கூர்மையான ஆயுதங்கள்ன்ற போது எல்லாமே வரும். அதாவது என்ன கேட்டீங்கன்னா ஒரு ஒரு பொருளையோ விஷயத்தையோ ரெண்டு துண்டாக்குறது, துண்டு துண்டாகக்கூடிய அனைத்து விதமான கூர்மையான ஆயுதங்களுக்கு வரும். அதுபோக கூர்மையான ஆயுதங்களால் தாக்கப்படுவார்கள். கூர்மையான ஆயுதங்கள்னா கூர்மையான பல்லு உள்ளது, கூர்மையான கொம்பு உள்ள மிருகங்களால் நாலுகால் ஜீவராசிகளும் தாக்கப்படுவார்கள். அதற்கு அடுத்தபடியாக இடி மின்னல் நிலச்சரிவு, இடி மின்னல் நிலச்சரிவு, மின்சாரம் தாக்கப்படுவது, இடிபாடுகளில் சிக்கொள்வது. கேதுக்கு இந்த சுபத்தன்மை. இந்த எண்ணெய் தயார் பண்றாங்கல்ல, எண்ணெய் தலைக்கு தேய்க்கிற எண்ணெய், காலுக்கு தேய்க்கிற எண்ணெய், அது போக இந்த ஜண்டு பாம் தயார் பண்றவங்க வலி நிவாரணத்துக்கு. அது எப்படி சொல்லணும்னு கேட்டீங்கன்னா உடல் பகுதிகளை நடுப்பாகத்தில் இருக்கக்கூடிய தசை பகுதிகள் நரம்பு மண்டலத்திற்கு உண்டான மருந்து தயாரிப்பவர்கள் போட்டுக்கலாம். கேதுக்கு கெட்டு போனா எப்படி எல்லாம் வருது பார்த்தீங்களா?
இதெல்லாம் எந்த கணக்குல நம்ம சேர்த்த முடியும்? அப்ப முன்னோர்கள் நமக்கு முன்னோர்கள் ஒவ்வொரு கிரகத்துக்கு எப்படி இயற்கையான அவர்களுடைய இணக்கை இயற்கை குணாதிசயத்துக்கு தகுந்த மாதிரி தொழில்கள் இருக்கிறத அமைச்சு கொடுத்துருக்குறாங்க பாத்தீங்களா?